உங்கள் வீட்டில் சம்பாதிக்கக்கூடிய இடத்தில் இருக்கும் ஒருவர், கணவர், மனைவி யாராக இருந்தாலும் அவர்கள் தொழிலில் வளர்ச்சி பெற்று மென்மேலும் அதிகம் சம்பாதித்து முன்னேற்றம் பெறுவதற்கு அவர்கள் கையால் இந்த தீபத்தை ஏற்றுவது நல்ல பலன்களை கொடுக்கும். ஆன்மீக ரீதியாக பல நன்மைகளை அளிக்கக்கூடிய நவதானிய தீபம் எப்படி ஏற்றுவது, அதன் பலன்கள் என்னென்ன என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். நவதானியங்கள் என்பவை ஒன்பது கிரகங்களுக்கும் உரிய தானியங்களாகும். இந்த தானியங்களை கொண்டு தீபம் ஏற்றும் போது அந்தந்த கிரகங்களின் ஆற்றலை ஈர்த்து அவற்றின் நற்பலன்களை பெறலாம். இதனால் எந்த வகையான தோஷங்களாக இருந்தாலும் அவை நீங்கி தொழிலில் சிறந்த வளர்ச்சியை அடைவோம் என்பது நம்பிக்கை. நவதானியங்கள் மற்றும் அவற்றிற்குரிய கிரகங்கள்: கோதுமை சூரியன், நெல் பச்சரிசி சந்திரன், துவரம்பருப்பு செவ்வாய், பச்சை பயிறு புதன், கொண்டக்கடலை குரு, மொச்சைக்கொட்டை சுக்கிரன், எள் சனி, உளுந்து ராகு, கொள்ளு கேது. நவதானிய தீபம் ஏற்றுவதால் உண்டாகும் பலன்கள். நவதானிய மாவிளக்கு தீபம் என்பது மிகவும் புனிதமான ஆன்மீக வழிபாட்டின் ஒரு பகுதியாகும். இதனை பணவரவு, நிதி ஸ்திரத்தன்மை, குடும்ப சாந்தி மற்றும் கிரக தோஷ நிவாரணம் ஆகியவற்றிற்காக பக்தர்கள் செய்து வருகிறார்கள். இதை வெள்ளிக்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி அல்லது நவராத்திரி நாட்களில் செய்வது சிறந்ததாக கருதப்படுகிறது. நவதானியங்களை சேர்த்து மாவு செய்து மாவிளக்கு போல் வடிவமைத்து அதில் நெய் அல்லது தேங்காய் எண்ணெய் விட்டு திரியை போட்டு தீபம் ஏற்றுவதுதான் நவதானிய தீபம். இதனால் கிடைக்கும் நற்பலன்கள் ஏராளம். நவதானியங்கள் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு கிரகத்தையும் பிரதிபலிக்கின்றன. இந்த தீபத்தை ஏற்றுவதால் அந்த கிரகங்களின் சாந்தி ஏற்பட்டு பணவரவு அதிகரிக்கிறது. ஒன்பது தானியங்களும் ஒன்பது கிரகங்களையும் பிரதிநிதித்துவப்படுத்துவதால் தீபம் ஏற்றுவதால் நவ கிரகங்களின் சமநிலை ஏற்படுகிறது. ராகு கேது தோஷம், சனி தோஷம் போன்றவை நிவர்த்தியாகின்றன. வீட்டில் சாந்தியும் சக்தியும் பெரிதும் உயரும். தீபம் ஏற்றும் இடத்தில் நேர்மறை சக்தி பெருகும். வீட்டில் மன அமைதி மற்றும் மகிழ்ச்சி நிலை ஏற்படும். மாணவர்கள் அல்லது தொழில் செய்யும் நபர்கள் இதை செய்தால் மன தெளிவு, அறிவு, ஒருமுக பார்வை அதிகரிக்கும். திருமணத்தடை, குழந்தை பாக்கியம் போன்றவை தாமதமாக இருக்கும்போது நவதானிய தீபம் வழிபாடு நன்மை தரும். நவதானியங்களில் லட்சுமி தேவி இருப்பதால் லட்சுமி தேவியின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். நவதானிய தீபத்தை மகாலட்சுமிக்கு உகந்த நாள் வெள்ளிக்கிழமை, கர்ம விளைவுகளால் வரும் தடைகளை நீக்கும் அமாவாசை, ஒளி மற்றும் ஆற்றல் பெருக்கும் பௌர்ணமி, சக்தியின் பூரண கிருபை பெற நவராத்திரி நாட்களில் ஏற்றி வழிபடுவது சிறப்பு.
வடகிழக்கு அல்லது கிழக்கு நோக்கி வைத்து ஏற்றவும். ஓம் மகாலட்சுமியே நமக என்ற மந்திரத்தை பதினொன்று, இருபத்தி ஒன்று அல்லது நூற்றி எட்டு முறை உச்சரிக்க வேண்டும். குடும்பத்தில் அனைவரும் மன அமைதியுடன் கலந்து கொண்டு தீபம் ஏற்ற வேண்டும். தீபம் ஏற்றும் இடம் சுத்தமாக இருக்க வேண்டும். தீபம் ஏற்றி அணைந்து ஆறியதும் அந்த மாவினை குடும்பத்தில் இருக்கும் அனைவரும் பகிர்ந்து எடுத்துக்கொள்ளுங்கள்.